வணக்கம். பொங்கலுக்கு மிகப்பெரிய ஹீரோக்களான விஜய் மற்றும் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ரெண்டு பிரம்மாண்டமான சினிமா வந்து வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்ந்தாங்க. அதில் வந்து துரதிருஷ்டவசமாட்டு வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போயிருக்குது. அப்போ பராசக்தி படம் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. ஜனநாயகன் படத்தையும் சேர்த்து பராசக்தி படம் ரசிகர்களை திருப்தி படுத்துமா, படுத்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போனால் திருப்தி படுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். படத்தோட ஆரம்பத்திலே சொல்லிடுறாங்க, அந்த ஒரு குரல் பதிவு மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த படத்தை நாங்கள் என்ன அடிப்படையில் எடுத்திருக்கிறோம், இந்த படத்தில் என்ன வருது அப்படிங்கிறத மாதிரி அவங்க ஆரம்பத்திலே சொல்லிடுறாங்க. அதாவது இந்த உலகமே மொழியை வைத்து தான் இயங்கி கொண்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்கிறாங்க. அதாவது ரஷ்யா சோவியத் யூனியன் பிரிந்ததுக்கு காரணமே வந்து மொழி பிரச்சனையால தான் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிந்ததும் மொழி பிரச்சனையால தான். அப்போ மொழி தான் ஒரு முக்கியமான தேவை இங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை முன் வச்சு படத்தை தொடங்குறாங்க. படத்தோட ஆரம்பத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து காட்டுறாங்க, அவர் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு புரட்சி படை, அதாவது புறநானூற்று படை, அந்த படையின் தலைவராட்டு, அந்த அமைப்பின் தலைவராட்டு சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து காட்டுறாங்க. அப்போ ஒரு ரயில்வே பயணத்தின் போது ஒரு அரசியல்வாதி அந்த ரயில்வே பயணத்துல வந்து கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல வந்து அரசியல்வாதி கொல்லப்படுறார். அந்த கலவரத்தின் போதே ஒரு இந்திக்காரங்க, வடநாட்டுக்காரங்க ஒரு குடும்பம் வந்து அந்த ரயிலில் பயணிக்கிறாங்க. அப்போ அந்த அந்த பயணி அந்த குடும்பம் வந்து பீதி அடைகிறாங்க. அதை அந்த கலவரத்தை பார்த்து பீதி அடைகிறாங்க. அப்போ வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அந்த குடும்பத்திட்ட சொல்றாரு, பயப்படாதீங்க, பீதி அடையாதீங்க, நாங்க வந்து இந்திக்காரங்களுக்கு எதிரானவங்க இல்லை, இந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல வந்து தேட்டரே வந்து பயங்கரமாட்டு கைத்தட்டுறாங்க, பயங்கர கூஸ் பம்ப் ஆகுது அந்த இடத்துல வந்து. அதுக்கு பிறகு வந்து அந்த அரசியல்வாதி கொல்லப்படுறாரு. அதே நேரத்துல வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நண்பர் வந்து அந்த இடத்துல கொல்லப்படுறாங்க. இந்த பிரச்சனை வந்து பெருசா போகுது. அப்போ இப்படி ஒரு படை இருக்குது அப்படின்ட்டு மேல மத்திய அரசுக்கு தெரிய வருது. அந்த படையை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யாவில் ட்ரெயின் எடுத்த நம்ம வில்லன் ரவிமோகன் அவர்களை வந்து நியமிக்கிறாங்க. வில்லன்னா உண்மையிலே செமையாட்டு தான் நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாரு. கொடுத்த வேலையை வந்து கரெக்டாக செஞ்சிருக்கிறாரு. சில இடங்கள்ல வந்து நமக்கு பயங்கர கோபம் தான் வருது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் செய்திருக்கிறாரு. அவருக்கு அவருடைய அந்த ஹேர் ஸ்டைல் வந்து கச்சிதமாக பொருந்திருக்குது இந்த படத்தில் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ படம் வந்து இப்படி ஆரம்பத்துல நகருது. அந்த காட்சிகள் முடிஞ்ச பிறகு அவர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நண்பர் கொல்லப்படுறார் இல்லையா, அதற்கு பிறகு வந்து சிவகார்த்திகேயன் வந்து தன்னுடைய நண்பரை இழந்தது மாதிரி இனி அவர் கூட இருக்க கூட்டாளிகளையும் இழந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த அந்த அமைப்பிலிருந்தே அவர் வந்து அந்த பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அதுல இருந்து விலகுறாரு. விலகி அவர் வந்து அவருடைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இன்ஜின், அப்போ வந்து கரி இன்ஜின் தானே, அந்த கரி இன்ஜினுக்கு வந்து அந்த நிலக்கரி அள்ளி போடுற அந்த வேலையை வந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ இப்படி காட்சிகள் போயிட்டு இருக்கும்போது 1965ல வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுது. என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் இந்தியை வந்து கட்டாயமாட்டு பயன்படுத்தணும், கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா அலுவலகங்களையும், அதாவது போஸ்ட் ஆஃபீஸு, பேங்கு, இந்த மாதிரி எல்லா அலுவலகங்களையுமே ஹிந்தி தான் இருக்கும் மொழியாட்டு அப்படிங்கிற மாதிரி, தமிழே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு திணிப்பை வந்து அவங்க கொண்டு வந்து சட்டத்தை ஏற்றுறாங்க. அப்போ வந்து சிவகார்த்திகேயன் தம்பியாட்டு ஆதரவா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சிவகார்த்திகேயன் செய்த வேலையை வந்து இவருக்கே தெரியாம செய்துட்டு வராரு. அவங்களுக்கு உறுதுணையாட்டு ஸ்ரீலீலா அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க செய்துட்டு வராங்க. ஸ்ரீலீலா அந்த படத்துல வந்து நேஷனல் ரேடியோ அப்படி அந்த ஸ்டேஷன்ல, நேஷனல் ரேடியோ ஸ்டேஷன்ல வந்து ஒரு வேலை பார்த்துட்டு வராங்க. ஸ்ரீலீலா அந்த படத்துல வந்து சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு பிடிக்கும் ஸ்ரீலீலாவை, ரொம்ப அழகா சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல டெல்லியில இருக்கிற அந்த பஸ்ஸுகள் எல்லாத்துலயுமே ஹிந்தியில எழுதுறதுக்கு பதிலா தமிழ்ல எழுதியிருக்கிறாங்க. எல்லா பஸ்ஸுகளில் உள்ள அந்த போர்டுகள் இருக்கும் இல்லையா, அந்த போர்டுகளில் வந்து இப்போ நம்ம இங்கிலீஷ் வார்த்தையை தமிழ்ல எழுதியிருக்கிறாங்களே, அதே மாதிரி ஹிந்தி வார்த்தையை வந்து எல்லா பஸ்லையுமே தமிழ்ல எழுதியிருக்கிறாங்க. எழுதி அதுலேயுமே ஹிந்தி வாழ்கன்னு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்துல வந்து அம்மையார் இந்திரா காந்தியை வந்து அந்த அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. வரும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கேட்கும்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்றாங்க, ஒரே ஒரு நாள் தான் உங்களுக்கு புரியாத பாஷையில வந்து நாங்க வந்து திணித்து இருக்கிறோம் எங்களுடைய பாஷையை, அதுவே உங்களுக்கு எவ்வளவு எரிச்சலை ஊட்டுது. அப்போ நீங்க இதே வேலையை வந்து எங்களுக்கு பெர்மனண்டா செய்யணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு எவ்வளவு பெரிய எரிச்சலை ஊட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவரு கேட்கிறாரு. அதுலேயே வந்து நாங்க ஒன்றும் தப்பா எழுதலை, ஹிந்தி வாழ்க அப்படின்னு தான் எழுதியிருக்கிறோம். ஹிந்தி வாழணும், டெல்லியில உங்க உங்க ஊர்ல அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க மொழி வாழணும், அதுதான் எங்களுடைய நோக்கமும் எண்ணமும் கூட. அதை தான் வந்து அந்த கருத்தை தான் வந்து நாங்கள் முன் வைக்கிறோம், அதுக்கு வந்து நீங்க இடை நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அப்படி பேச்சு வாக்குல வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அதாவது இந்தி பேசாத மாநிலங்கள்ல கூட உங்களுக்கு 75% கூட உங்களுக்கு யாரும் ஆதரவு அளிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியும் அப்படின்ட்டு இந்திரா காந்தி அம்மையார் கேட்குறாங்க. அப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்தி பேசாத பிற மாநிலங்களில் 75% ஆதரவை நான் உங்களுக்கு கையெழுத்தாட்டு வாங்கி கொடுத்துட்டோம்னா எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வியை முன் வைக்கிறாரு. அப்போ அதற்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வந்து என்ன பதில் சொல்றாங்கன்னா, நான் கோயம்புத்தூருக்கு வருவேன், வரும்போது நீங்கள் வந்து அந்த 75% ஆதரவையும் பெற்று கையெழுத்தாட்டு எனக்கு கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா நான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றினாரா, 75% அந்த கையெழுத்துக்களை பெற்று கொடுத்தாரா, பிற மாநிலங்களிலிருந்து மக்களிடத்திலிருந்து கையெழுத்தை பெற்று கொடுத்தாரா, அதுதான் மீதி படத்தோட கதை. டைரக்டர் சுதா கொங்கரா அவர்கள் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா 1959, 60, 65 அந்த காலகட்டங்களில் என்ன நடந்தது தமிழ்நாட்டில், இந்தியாவில் என்ன நடந்தது, அதை வந்து கொண்டு வரணும். அதற்குண்டான அந்த வரலாறு வந்து தெரிஞ்சுக்கணும். சும்மா போகிற போக்கில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டுட்டு வந்து சினிமாவை எடுத்தோம்னா அது திரைக்கதையில வந்து காட்டி கொடுத்துரும், வசனங்களை காட்டி கொடுத்துரும், படமே சொதப்பி விட்டுரும். அதனால அவங்க வந்து ரொம்ப மெனக்கிட்டு அந்த யாருக்கிட்ட அந்த வரலாறு, யாருக்கிட்ட பேசினா அந்த வரலாறு தெரியும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து நிறைய தேடி பிடிச்சி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய டியூஷன் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முழு திருப்தியான ஒரு சினிமா. அதாவது ஒரு சினிமா பார்த்தா எப்படி சில படங்கள் வந்து நாடகத்தனமாக இருக்கும், சில படங்கள் வந்து இந்த யூடியூப்ல தான் பார்க்க முடியும் சினிமாக்கள் அப்படி இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாமல் முழுசா தியேட்டரில் உட்காந்து பார்க்கக்கூடிய படம் மாதிரி தான் அந்த பராசக்தி வந்திருக்குது. ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாமே அந்த நடிகர்களை வந்து எப்படி வேலை வாங்கணுமோ, யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணுமோ அதை வந்து ரொம்ப தெளிவாக கச்சிதமாட்டு சுதா கொங்கரா அவர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அதுக்கு அவர்களுக்கு பாராட்டுகள் தான் நம்ம சொல்லணும். படத்துல வந்து 50% சுதா கொங்கரா அவர்களுடைய டைரக்ஷன் வேலை செய்திருந்தாலும் மீதி 50% வந்து வசனம் தான் தூக்கி நிறுத்திருக்கு படத்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்வாரு, என் செந்தமிழை காக்க சேனை ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த இடத்துல வந்து தியேட்டரே குலுங்கிச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மறுபடியும் ரவிமோகன் அவர்கள் வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு வசனம் சொல்லுவாரு, நீங்க துரத்த துரத்த நாங்க வந்துகிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாரு. அதற்கு சிவகார்த்திகேயன் என்ன சொல்லுவாருன்னா, வாங்கடா, எத்தனை பேர்னாலும் வாங்கடா, இங்க பேரன் பேத்திகள் இருக்கிறாங்கடா, நாங்க பார்த்து போண்டா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த இடத்துல வந்து கைத்தட்டுகள் வந்து ஆர்ப்பரிக்குது தேட்டர்ல. ஒரு கட்டத்துல ரவிமோகன் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன் சொல்லுவாரு, பிரியாணியை பார்த்தா நம்ம ஆளுங்க வந்து தன்மானத்தை விட்டுருவாங்கடா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ சிவகார்த்திகேயன் அதற்கு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ நீ நிறைய பிரியாணி தின்னுப்பா போல இருக்க அப்படின்னு கேட்பாரு. அந்த இடத்துல எல்லாம் கூஸ் பம்பாட்டு தேட்டரே வந்து விசில்ல அப்படி தேட்டர்ல சவுண்டே கேட்கல, விசில் சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு. ரொம்ப பிரமாதமான வசனங்கள் வந்து இந்த படத்தை தூக்கி நிறுத்தி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். நிறைய நல்லா இருந்தது, டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா இருந்தது.
மியூசிக் முக்கியமாட்டு இசை, ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து அவர்களுடைய இசையை வந்து எனக்கு பொதுவாக எனக்கு எல்லா படங்களையும் அவர்களுடைய இசையை வந்து ரொம்ப பிரமாதம் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துக்கு தேவையான இசை கொடுத்துருப்பாரு. அவர் ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய இசையில எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இரைச்சல் இருக்காது. அதாவது இந்த பேஸ் வரக்கூடிய இடத்துல மட்டும்தான் அந்த பேஸ் வரும். மற்ற இடங்களை சும்மா கையாம் பொய்யாமட்டு அனிருத்து கொடுப்பார் இல்லையா, ஐயோ அனிருத்து படத்துலலாம் வர்ற இசை வந்து காது கிழிஞ்சிக்கிட்டு தான் போகும். அதாவது ஒரு இசைன்னு இருந்தா அது வந்து கேட்குற மாதிரி இருக்கணும். இந்த பேஸ் வந்து வரக்கூடிய இடத்துல தான் வரணும். சும்மா எல்லா இடத்துலையும் டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும் கேட்கறதுக்கு? அப்படி ஜிவி பிரகாஷ் படத்துல உள்ள இசைகள் வந்து எல்லா படத்துலையுமே அப்படி அவர் கொடுக்க மாட்டாரு. அந்த பேஸ் வரக்கூடிய இடத்துல தான் பேஸ் வரும். மற்ற இடங்கள்ல எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இசை கொடுத்துருப்பாரு. பின்னணி இசை பிரம்மாண்டமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய இசை. பாடல் காட்சிகள் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். சுமாராக தான் இருந்தது, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. படத்துக்கு தகுந்த மாதிரி அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி தான் பாடல் காட்சிகள் இருந்தது. சண்டை காட்சிகள் தான் அந்த படத்துல வந்து கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் நம்ம அப்படி சொல்லலாம். ஏன்னா இவங்க படத்தை வந்து முன்னாடி உள்ள காலத்துல எப்படி இருக்குமோ அந்த காட்சியில வந்து அந்த ஆர்ட் கலைஞர் வேலை செய்திருக்கிறார் இல்லையா, அதுல மெனக்கிட்டு இருக்காங்க ரொம்ப. அது வந்து நல்லாவே தெரியுது. அதுல மெனக்கிட்டதை வந்து கொஞ்சம் சண்டை காட்சியில வந்து இவங்க கவனத்தை எடுத்திருக்கலாம். இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாட்டு வேலை செஞ்சுட்டு வருது. அந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு ஏதாவது இவங்க வந்து சண்டை காட்சிகளை வந்து இன்னும் யதார்த்தத்தை கொண்டு வந்திருக்கலாம். போதும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சண்டை காட்சிகள் வந்து. அதுவும் கிளைமாக்ஸ்ல வர சண்டை காட்சிலாம் அந்த அளவுக்கு பொருத்தமாட்டு இல்லை. சும்மா ஏதோ சரி போடுங்க சண்டை போடுங்க படத்தை முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சண்டை காட்சிகள் வச்சிருந்திருக்காங்க. இன்னும் வேகத்தை கூட்டியிருக்கலாம். சண்டை காட்சியில வந்து இன்னும் கவனம் செலுத்தி யதார்த்தத்தை கொண்டு வந்திருக்கலாம் சண்டை காட்சிகள்ல. அப்படி வச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்ல பிரம்மாண்டமா இருந்திருக்கும். இவங்க வசனத்திலையும் ஸ்கிரீன் பிளேலையும் அந்த பழைய காலத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த காட்சி அமைப்புகளையும் கவனத்தை கொண்டு வந்தது சண்டை காட்சியிலையும் கொஞ்சம் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கருத்தாட்டு நம்ம சொல்ல முடியும். மொத்தத்தில் பராசக்தி தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தீ பரவியதா அப்படின்னு நம்ம சொல்ல போனால் தீ பற்றியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு மைல்கல்லாட்டு அவருடைய படம் இந்த 25வது படம் அவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.